நண்பா எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் திருவள்ளூர் மீனவன் பேசுகிறேன். இப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ வலை நண்பா. இது ரெண்டு கிலோ வலை. ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு அடி ஹைட்டு. ஆமாம், நூற்றி ஐம்பது எம்எம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஏழு கன்று வலை. நூற்றி ஐம்பது எம்எம்னா ஏழு கன்று வலை நண்பா இது. இப்போ இந்த வலையில் நான் மீன் மாட்டிருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஆமாம் நண்பா, வாங்க நம்ம இப்போ அந்த வலையில் போயிட்டு என்னென்ன மீன் மாட்டிருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இதோட அந்த நிரம்போடைய கனம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டூ த்ரீ. இது வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ரொம்ப நைஸு வலையும் கிடையாது, ரொம்ப மோட்டா வலையும் கிடையாது. ஒரு நார்மலான ஒரு வலை தான் அது. ஆமாம் நண்பா, இப்போ பாருங்கள் அந்த வலை தான் அது. இப்போ வந்து மீன் பிடிச்சிட்டு அந்த வலையை காய வைக்கும் போது எடுத்த வீடியோ அது. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் எடுத்தது. அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பத்து மணிக்கே எடுத்தது. புரியுதுங்களா? இப்போ பாருங்கள் அந்த வலையில் மாட்டின மீன் எடுத்துன்னு வந்துருக்குறான் பாருங்கள் என் தம்பி. இங்கே பாருங்கள், நாலுமே வந்து பார்த்திங்கன்னா மிருகலா மீன் தான். தெரியுதுங்களா? இது நாலுமே மிருகலா தான். ஒரு மீன் வந்து பார்த்திங்கன்னா எட்டே முக்கால் கிலோ, ஒரு மீன் வந்து பார்த்திங்கன்னா எட்டரை கிலோ, ஒரு மீன் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கிலோ, ஒரு மீன் வந்து பார்த்திங்கன்னா ஆறு கிலோ. இதில் வந்து மாட்டின மீன். அப்போது அந்த நூற்றி ஐம்பது எம்எம் அந்த ஏழு கன்று சைஸில் என்ன சைஸ் வரைக்கும் மாட்டுது பாருங்கள் மீன். புரியுதுங்களா உங்களுக்கு? இது வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு தம்பி இது இது அந்த தம்பி வந்து நம்மக்கிட்ட தான் வலை வாங்குவார். பத்து கிலோ வலை வாங்கியிருக்கிறாரு, அஞ்சு கிலோ போல் வாங்கியிருக்கிறாரு, கண்ட வலையை வாங்கியிருக்கிறாரு. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீன் நாலரை கிலோ, ஒரு மீன் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சரை கிலோ மீன் அவருக்கு மாட்டி இருக்குது. புரியுதுங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஏரி அது. அந்த ஏரியில் யாருனாலும் பிடிக்கலாம். இவங்க போயிட்டு அதில் வலை விட்டு பிடிச்சின்னு வராங்க. பாருங்க, அதில் ஒரு மீன் பங்குஜ மீனாக மாட்டிருக்குது அந்த தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா. ஆமாம், அவர் பெரிய பெரிய மீன், பெரிய பெரிய கண்ணு விட்றாரு அவர். அவர் வந்து பார்த்திங்கன்னா இரநூறு எம்எம், நூற்றி அறுபத்தஞ்சி எம்எம் அந்த மாதிரி விட்றாரு. இன்றைக்கி தான் ரெண்டு மீன் மாட்டி இருக்குது. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா பத்து கிலோ பன்னெண்டு கிலோ அந்த மாதிரி லோகு மீன் மாட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மீன் தான் மாட்டி இருக்குது. என் தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு மீன் மாட்டி இருக்குது இந்த வலையில், ரெண்டு கிலோ வலையில். இதோ இந்த வலை தான் நண்பா அது. அந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஆழம் வந்து பார்த்திங்கன்னா இருபது அடி இருக்கும். இந்த வலையோட ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு அடி ஹைட்டு. ஆமாம், அப்போ நம்ம ஃபுல் ஹைட்டாக கட்டி அப்படியே ரெண்டு கிலோ வலை கட்டி குத்துருக்குறோம். அதில் மீன் மாட்டிருக்குது. அந்த வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்குறோம். ஆமாம், இது சின்ன சைஸாக வந்து பார்த்திங்கனாலே வந்து பார்த்திங்கன்னா மூணு கிலோ சைஸ்லேருந்து பார்த்திங்கன்னா ஏழு கிலோ எட்டு கிலோ சைஸ் வரைக்கும் நல்லா மாட்டுற வலை தான் இது. புரியுதுங்களா? ஆமாம், உங்களுக்கு இந்த மாதிரி சைஸு மீன் உங்கள் ஏரியில் இருந்ததுன்னா நீங்களே இந்த மாதிரி சைஸு வலை வாங்கிக்கலாம். வாங்கி விட்டு நீங்களும் இந்த மாதிரி மீன் பிடிக்கலாம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த பிடிச்ச மீனை வந்து பார்த்திங்கன்னா ஐஸில் போட்டுடுறோம். ஐஸில் போட்டுட்டு இப்போ நம்ம ஃபோன் பண்ணுவோம். ஃபோன் பண்ணி யாருன்னா கேட்டாங்கன்னா அப்போதைக்கு அப்படியே எடுத்து மீனை அப்படியே குத்துருவோம். இது நம்ம அப்படியே வெளியவே போட்டு வச்சுருந்தோம்னா வயிறு உப்பிடும். புரியுதுங்களா? அதனால் வந்து மீன் கெட்டு போய்டும், வேஸ்ட்டாக போய்டும் மீன். நம்ம ஐஸு போட்டு அப்படி மேலே விட்டு ஐஸு போட்டு நம்ம பேக் பண்ணிட்டோம்னா யாருன்னா நம்ம ஃபோன் பண்ணி இது மாதிரி வீடியோ எடுத்து நம்ம அவங்களுக்கு அமுச்சு விட்ருவோம். அவங்க மீன் பார்க்குறவங்க வந்து பார்த்துட்டு வந்து வாங்கிப்பாங்க. அப்படியே ஒரு ஒரு மீனை அப்படியே வாங்கிப்பாங்க. இல்லை ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து அந்த மீனை வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக சேர்த்து அப்படியே வாங்கிப்பாங்க. ஆமாம், நண்பர்கள் ரெண்டு மூணு பேராக சேர்ந்து அந்த மீனை அப்படியே வெட்டி பங்கிட்டு வாங்கிப்பாங்க அவங்க.
ஆமாம் நண்பா, இப்போ இது ஐஸ் போட்டுருவோம். ஐஸ் போட்டு பேக் பண்ணி வச்சுடுவோம். வச்சுட்டு வரவங்களுக்கு எடுத்து கொடுத்துருவோம். ஒன்று ஒன்றா வெட்டி வீட்டாண்டே வெட்டி கொடுத்துருவோம். ஆமாம், இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டாண்டே எங்கள் வீட்டாண்டே நாங்கள் ஐஸ் போட்டு அப்படியே வச்சுருப்போம். புரியுதுங்களா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதை பாருங்கள், ஜிலேபி பாருங்கள். அந்த ஏரியில் என்ன சைஸ் இருக்குது, பைலட் ஜிலேபி இது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இது வேறு ஒருத்தர் கேட்டு இருக்கிறாங்க, அதனால் அதை அப்படியே வச்சுருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கொரவை மீன். இது வந்து வீட்டுக்காக நாங்கள் இப்போ எடுத்து வச்சுருக்கிறோம். அந்த குள்ளக்கண்டை மீனெல்லாம் எடுத்து கருவாடு போட்டுருவோம். அந்த குறவை, கெளுத்தி, உளுவை, தேலி இதெல்லாம் இருக்குது. இதில் எடுத்து நாங்கள் குழம்பு செஞ்சுருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.